15 வருஷமா என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்தன் மன்னிப்பு கேட்கணுமா?
வருஷமா நான் உங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிறேனா? என்ன 4 திருமணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க, ஜக்கேஷ் அவளோட கணவர் போய் சொல்றீங்க.
முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பத்திரிகையாளர் வந்து எப்போ பார்த்தாலும் vijayalakshmi vijayalakshmi சொல்லி அவங்க கேள்வி கேட்க அண்ணன் சீமான் அவர்கள் அதுக்கு பதில் சொல்ல, நம்மளுக்கு இந்த vijayalakshmi மேட்டரை பேசுகிறதுக்கே ஒரு மாதிரி வந்து அனீசியாகவும் ஒரு மாதிரி கேவலம்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் எதனால திருப்பி பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அவதூறு பரப்புறோம், அண்ணன் சீமானை வந்து அவதூறு பரப்புறா. என்னென்னா, ஜக்கேஷ் வந்து விஜயலட்சுமியோட கணவரே இல்லையா, விஜயலட்சுமிக்கு வந்து 4 கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லி நம்ம பொய் சொல்கிறோமா. vijayalakshmi வந்து ரவி பிரகாஷ்னா யாருன்னே தெரியாதான், ஜக்கேஷ்னா யாருன்னே தெரியாதான், அதே மாதிரி சுஜன் லோகேஷ்னா யாருன்னு தெரியாதான், இன்னும் கொஞ்சம் பேர்லாம் இருக்காங்களா அவங்களாம் யாருன்னே விஜயலட்சுமிக்கு வந்து தெரியாதான். சீமான் வந்து பொய் சொல்கிறாரா? இதுக்கு நம்ம கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆகணும். vijayalakshmi பேசின வீடியோவெல்லாம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களை இது முழுக்க முழுக்க அசிங்கப்படுத்திட்டு சீமான் பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டார், பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாருன்னு அதையே பேசிகிட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து திருப்பி நம்ம பேச வேண்டியிருக்குது, அதுக்கு நம்ம பதில் கொடுக்க வேண்டியிருக்குது. அதுக்கு தான் அந்த காணொலி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த பத்திரிகையாளர் வந்து ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து பார்க்குறாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து ஏன்டா கேள்வி கேட்குறீங்க? ஒரு தலைவர் வர்றான்னா மக்கள் பிரச்சனையை பற்றி கேட்க மாட்டாங்க. இந்த பத்திரிகையாளர் பொருள் இருக்கக்கூடிய சல்லி பயலுக அப்படி தான் திட்ட வேண்டியிருக்குங்க. மக்கள் பிரச்சனையை கேளு, அவர் நாட்டு மக்களுக்கு என்ன பேசிகிட்டு இருக்காரோ அதை கேளு. அதை விட்டு சும்மா தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுறாரு, இதை நிற்கிறாரா, அப்படி இப்படி மயிறு மட்டன் கேட்டுக்கு டார்ச்சர் ஆகுது, நம்மளுக்கு டார்ச்சர் ஆகுது. அந்த ஆள் கேட்குறான், இந்த மாதிரி கோர்ட்டு உங்களை மன்னிப்பு கேட்க சொல்லிடுச்சே, நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா, பதில் சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இது கேட்குறாரு. உடனே அண்ணன் சீமானந்தன் சொல்கிறாரு, மன்னிப்பு எதுக்கு கேட்கணும், 5 வருஷமாக என்னை vijayalakshmi வந்து அவமானப்படுத்துறதுக்கு நான் வந்து விஜயலட்சுமியோட மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா. உடனே கோர்ட்டு வந்து சொல்லிடுச்சு, கோர்ட்டு வந்து சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் திருப்பி வந்து கேட்குறாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க, கோர்ட்டு சொன்னால் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் சிம்பிளாக முடிச்சுட்டாரு. இல்லை கோர்ட்டு உங்களை வந்து சமரசமாக தானே போக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, சமரசம்லாம் போகிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை, நான் 5 வருஷமாக கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன், அப்போ பொதுத்தளத்தில் மக்களுக்காக நான் வந்து உழைச்சிட்டு இருக்கேன், அப்போ தேர்தல் வரும்போது என்னை கேவலப்படுத்துகிற மாதிரி vijayalakshmi வச்சு பேச விடுவீங்க, நான் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, சமரசத்துக்கெலாம் வந்து வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் லெஃப்ட் ரைட் வந்து வாங்குறாரு. அதில் ஒரு கேள்வி வந்து கேட்குறாருங்க. அதாவது இப்போ நான் ஒரு ஆணாக இருக்கேன், இப்போ நான் என்னை வந்து நானும் இன்னொரு பெண்ணு வந்து லவ் பண்ணுறேன். இப்போ vijayalakshmi எடுத்துங்களேன், இப்போ vijayalakshmi வந்து வேறு ஒரு கணவனோட 5 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கா. அப்போ சீமான் வந்துட்டு இந்த vijayalakshmi என்னை ஏமாற்றிட்டா, vijayalakshmi என்னை ஏமாற்றிட்டு இன்னொருத்தனோட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு நான் சொன்னால் அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? கிறுக்கு பையன் சொல்லி என்னை வந்து திட்டுவீங்களா? என்னைய தான் திட்டுவீங்க. அதே மாதிரி தானே நான் வந்து இன்னொரு பெண்ணோட 5 வருஷம் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு சொல்கிறான்னா அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு செய்தி ஆக்கிட்டே இருக்கீங்களே, அதை ஒரு கேள்வின்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் வந்து காரி துட்டார். அதில் வந்து அண்ணன் சீமான் தெளிவாக சொல்லிட்டாரு, கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதை வந்து நான் செய்வேன் அப்படின்ட்டார். கோர்ட்டு என்ன சொன்னாலும் நான் வந்து செய்ய தயார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்ல. அப்படி அவர் சொன்ன உடனே இந்த vijayalakshmi வந்து பொங்குச்சு. சீமான் 14 வருஷமாக நான் உங்களை அவமானப்படுத்தினேன்னா, இல்லை நீங்கள் தான் என்னை அவமானப்படுத்துனீங்க, அப்புறம் எதுக்கு என்னை வந்து மதுரை செல்வத்திட்ட வந்து காசு கொடுத்தீங்க, மதுரை செல்வம் மூலமாக எதுக்கு எனக்கு வந்து காசு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இது கேட்குது. ஏன் vijayalakshmi உனக்கு வந்து வெக்கமே இல்லையா? வீடியோ போட்டு போட்டு எங்கள் அக்கா வந்து பாருங்கள் இப்படி முடியாமல் இருக்குது, எங்கள் அக்கா இப்படி பாருங்கள் முடியாமல் இருக்குது, நாங்கள் பாருங்கள் ரோட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, யாராவது உதவுங்க யாராவது உதவுங்கும் போது அந்த மதுரை செல்வம் அப்படிங்கிற நபர் வந்து உதவி இருக்கார். உதவுனனுக்கே நீ ரெண்டக வச்ச பார்த்தியா? மதுரை செல்வோட 50 50 வாங்கிட்டு 50 50 ரூபாயாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து தப்பாக பேசினால்தான் நீ ஏன் இன்னும் சொல்லாமல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சாட்டை துரைமுருகன்டா 50,000 வாங்கியிருக்கு. அவர் திரைப்படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஃபோனை போட்டு இந்த மாதிரி வீரலட்சுமி என்னை ஒரு ரூமில் அடைச்சி வச்சு என்னை கொல்ல பார்க்குது, ப்ளீஸ் ப்ளீஸ் சாட்டை துரைமுருகன் என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லவும் அவர் காசு கொடுத்தாரு. அப்புறம் எதுக்கு உனக்கு காசு கொடுத்தா கெஞ்சி கூத்தாடி அழுது நான் செத்து போயிடுவேன் இதை உதவுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை வீடியோ போட்டு கெஞ்சிட, அதனால் உனக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. உதவி தானே செஞ்சாங்க, உன்னை வேறு எதுவும் செய்யலையில. உதவி செய்யறதே எதுக்கு பாவங்க, உதவி செஞ்சவங்க மேலேயே அலிகேஷன் வைக்கிறதா இந்த பொம்பளை. அப்போ அதை கேட்டு அப்போ சீமா நீங்கள் வந்து உத்தமனா, நீங்கள் தானே என்னை அசிங்கப்படுதுன்னு கேட்குது. இருங்க இந்த வீடியோ ப்ளே பண்ணுற கேளுங்க.
சீமானு ஒரு பொட்டைன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. உங்க அண்ணன் ஒரு பொட்டை, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. சீமான் டேய் தேவடியா மகனே, தேவடியா.
இதுக்கு மேலே எல்லாம் போட முடியாது, அவ்வளவு கெட்ட வார்த்தை, அவ்வளோ ஆபாச வார்த்தை. டே சீமான் அந்த மனை இந்த மனை பேசுன்னு நீங்கள் தான் vijayalakshmi, நீங்கள் தான் சீமான பொதுத்தத்தில் அசிங்கப்படுத்துறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4 கணவர்னு சொல்லி நாங்கள் பொய் சொல்கிறோமா, நாங்கள் பொய் சொல்கிறோமா? இந்த அந்த வீடியோ போடுறேன் கேளுங்க.
ಫಸ್ಟ್ ನನ್ನ ಬಗ್ಗೆ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ವಿವಾದ ಮಾಡಿದ್ದು ಜಗ್ಗೇಶ್ ಅವರು. ನಾನು ಚಪ್ಪಲಿ ಬಾರಿಸ್ತೀನಿ ಅಂತ ಅವರು ಒಂದು ವಿವಾದ ಮಾಡಿದ್ರ.
முதல்ல எனக்கு கல்யாணம் ஆனதே ஜக்கேஷ் அவர் தான். அவரை நான் விவாதத்தை வந்து கேட்டேன், கல்யாணம் பண்ணிட்டாங்களாமா, விவாகரத்து வந்து அவர்கிட்ட கேட்டாங்களாமா, பணத்துக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணாம விட்டாருன்னு. நீதானே சொன்ன விஜயலட்சுமியை வந்து நீதானே சொன்ன எனக்கு ஜக்கேஷ்க்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் வந்து வேற ஒரு ஆளோட வந்து நல்லா சொகுசாக இருக்கார், நான் தான் இங்கே கஷ்டப்படுது, எங்கள் அக்கா பேரலைஸ் ஆயிருக்குன்னு சொல்லி பேசிட்டு வெக்கமா இல்லை. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் எல்லாம் வந்து பாருங்கள் மக்களே, எவ்வளோ விஷயம் பாருங்கள். இதே நியூஸ் மீடியாவில் இதை பாருங்களேன், நியூஸ் மீடியாவில் 3 லட்ச ரூபா எதுக்கு வாங்கின vijayalakshmi? ஜக்கேஷை பற்றி இதுக்கு மேலே பேச மாட்டேன்னு சொல்லி தானே வாங்கினேன். அப்படிலாம் வாங்கிட்டு ஜக்கேஷ் என்னோட கணவனே இல்லை, ஜக்கேஷ் என்னோட கணவன் சொல்லி பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறியே, உனக்கு கூச்சமாக இல்லை? நான் கூசலாக இப்படி வந்து பேசுகிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ யாருமா ரிலீஸ் பண்ணியிருக்கா? அந்த யூடியூப் புட்டஸ் அப்படிங்கிற எச்சக்கலை தான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், விஜயா அவனுக்கு ரைட் ரைட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னமோ நடக்கும் அடுத்து. அதாவது இதில் பாருங்களேன், அதாவது பண உதவி கேட்டால் பண உதவி இதுதான் வந்து கேட்குது, இந்த மாதிரி எனக்கு பண உதவி பண்ணுங்கள், நான் வந்து மருத்துவமனையில் இருக்கேன்னு. இப்போ ரவிபிராஸ் அப்படிங்கிற ஒரு நடிகர் 1 லட்ச ரூபா கொடுக்குறாரு. அவர் மேலே வந்து இந்த மாதிரி அவர் என்னை காதலிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அதில் வந்து காணொலி வெளியிட்டு மக்கள் மத்தியில் வந்து அவர் பேரை கெடுக்க இதான் வேலை. அதே மாதிரி தான் வந்து இந்த சுஜன் லோகேஷோட வந்து காதல் முறிவு, பின் அவருக்கு எதிராக வீடியோ. அதே மாதிரி தான் வந்து நடிகர் ஜக்கேஷோட தகராறு, பின்னர் அவர் மீது குற்றச்சாட்டு வச்சு அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டார் அப்படி பர்வதம்மாள் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் நீ தானே சொல்லியிருக்கிற. சுஜன் லோகேஷு, அப்புறம் வந்து ரவி பிரகாஷ், இந்த ஆள் ஜக்கேஷ் எல்லாம் நீ தானே சொல்லியிருக்கிற.
அது மட்டுமா, உன்னோட பிராடுத்தனம் தான் அங்கே கிழிஞ்சிருச்சு. இதில் பாருங்கள், விகடனில் என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, என்னை 3 வருஷமாக வந்து லவ் பண்ணாராமா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி ஆசை வார்த்தை சொல்லி ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்கிற இந்த vijayalakshmi 2009 கிட்ட கொடுத்து 2011 வாபஸ் வாங்கிட்டு போயிடுது. சீமானுக்கு 2013 கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கக்குள்ள இது என்ன பண்ணுதுன்னா, திடீர்னு வந்துட்டு 2023 இந்த மாதிரி சீமானுக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, கோயிலில் தாலி கட்டிட்டேன், 7 முறை கருக்களை பிரிச்சு, எல்லாம் பொய்யா, வாயை திறந்தா பொய். ஒரு மனுஷன் ஒரு அரசியலில் இருக்கிறாரு, மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு, அவர் பேரை கெடுக்கிறதுக்காக திட்டமிட்டே திராவிடத்திட்ட காசு வாங்கிட்டு, மெயினாக அந்த அதர்வ மனோஜ், யூடியூப் போட்டோஸு, இந்த சுபீர பாண்டியன் போன்ற அல்லகைகள்கிட்ட காசை வாங்கிட்டு, அதுலேயும் இந்த அதர்வ மனோஜ் 8000 ரூபா கொடுத்து vijayalakshmi பெங்களூர்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து சீமான் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க எல்லா திண்டு வேலையும் பார்த்துருக்காங்க. ஏதோ நீயா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த, உனக்கு தேவை காசு, அந்த காசை வந்து அதர்வ மனோஜ் கொடுக்குறான்னா அவனுக்கு நீ வந்து பேசுவ, அதானே உன்னோட வேலை. ஆ, இப்போ வந்துட்டு ரொம்ப இது மாதிரி பேசு. என்ன அப்படின்னா, நான் சீமான் அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லிட்டாருங்க, கோர்ட்டு என்ன சொன்னாலும் சரி அதை நான் வந்து கேட்டு நடப்பேன், நீதிமன்றம் எது சொன்னாலும் சரி அதை வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ 24ஆம் தேதி இந்த தீர்ப்பு வரப்போகுதுங்க, நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது, அதனால தான் வந்து அந்த தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிற 12ஆம் தேதி நடந்த உடனே அவ்வளோதான், தீர்ப்பு சொல்லிடுச்சு, மன்னிப்பு கேட்க சொல்லிட்டாங்க, அதனால் மன்னிப்பு கேட்டு நம்ம பிரிஞ்சிருவோம், சும்மா 14 வருஷம் என்னால் எதுவுமே போராடி பார்த்துட்டே முடியலை, எனக்கு முடியலை, ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ திடீர்னு வந்து இன்னும் 14 வருஷம் ஆனால் கூட நான் போராடுவேங்குது. புரியுதா? கோர்ட்டில் வந்து நல்லா ஆப்பு வச்சுட்டாங்க. சீமான் கடைசியில் 24ஆம் தேதி கோர்ட்டு கேட்குற மாதிரி அப்படியே அஃபிடபிள் தாக்கல் பண்ண போகிறாரு. vijayalakshmiக்கு ஆப்பு ரெடி. இந்த கேஸை வந்து அந்த அம்மா குவாஸ் பண்ணிடுறாங்க. குவாஸ் பண்ணதுக்கப்புறம் vijayalakshmi திருப்பி திருப்பி அண்ணன் சீமான் பேரை கெடுக்கிற மாதிரி இதே மாதிரி இந்த இதில் பேசும் பார்த்தியா, விஜய்க்கு நீங்கள் வந்து கேள்வி கேட்கறத விட்ட முதல்ல எனக்கு வந்து பதில் சொல்லுங்கள். சீமான் வந்து அண்ணாமலையை பிஜேபியோட கைக்கூலி, அண்ணாமலை இது பண்ணிட்டாரு, திமுகவோட கைக்கூலி, விஜய்க்கு இது பண்ணிட்டாரு, அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறது, கண்டபடி அவனை இவனேன்னு பேசுறது, அந்த வேலையெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. சும்மா வாயை திறந்தாலே பொய் புறாடு புத்தலாட்டம். அப்படி மட்டும் அந்த வழக்கு வாசானதுக்கப்புறம் பேச்சுனா நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு ஒருத்தனும் சும்மா இருக்க மாட்டான், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா ஆல்ரெடி உங்கள் மேலே பல கம்ப்ளைண்ட் இருக்குது, நாதக வக்கீல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போது உங்கள் மேலே வழக்கு போட்டு உங்களை உள்ள சிறைக்கு தாட்டி விட்ருவாங்க, பார்த்து நடந்துக்குங்க. கோர்ட்டு ஜஸ்டிஸ் நாகரத்னம்மா அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நீ ஒன்றும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையே பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் குழந்தை இல்லை, நீங்கள் மேஜரு, ஆல்ரெடி உங்களுக்கும் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே சுஜன் லோகேஷோட பழக்கம் இருக்குது. கல்யாணம் பண்ணி இது நிச்சயதார்த்தம் பண்ணி அவர் நிச்சயதார்த்தம் அப்புறம் கல்யாணன்றது அந்த காரணங்கள்லாம் தெரியும். அப்புறம் நீங்கள் ஒன்றும் குழந்தை கிடையாது அப்படிங்கிறதான் தெளிவாக சொன்னது. இதெல்லாம் அந்த ரேப் கேஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிற அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. என்ன அப்படி பார்த்தா அப்புறம் வந்து உலகத்தில் எவனுமே வாழ முடியாது. அப்படி பார்த்தா அண்ணன் சீமான் கேட்ட மாதிரி அப்புறம் இன்னொரு பெண்ணை மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே உட்காந்துருக்க வேண்டியது, அது கேவலமான விஷயம். இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை கேவலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஜக்கேஸை ஒரு பக்கம் அங்கே கர்நாடகாவில் கேவலப்படுத்தி, கர்நாடகா அங்கே இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்லாம் சேர்ந்து காசை வாங்கி அப்போ அழுது நீலி கண்ணீர் குடிச்சு எல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணலை, சீமான் தான் என்னை அசிங்கப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் எப்படி தான் மனசு வருதோ, ரொம்ப சிரமம்.
ரொம்ப சிரமம். சரி, 24ஆம் தேதி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இது பண்ணுவோம். ஆனால் அந்த பத்திரிகையாளர்களை ரொம்ப ஒஸ்ட்டுங்க, பத்திரிகையாளர் கேவலம். நன்றி, வணக்கம்.